இந்த திருக்குளமானது திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ மகாலிங்க சுவாமி ஆலயத்தின் காருண்யாமிர்த தீர்த்தம் அப்படிங்கக்கூடிய திருக்குளம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஸ்ரீ மகாலிங்க சுவாமி கோயிலோட முகப்பு தோற்றம். உள்ள பாருங்க, வெள்ளி வாகனம். இங்கே பாருங்க, கோயிலோட அழகிய தோற்றத்தை பாருங்க. இது அம்பாள் சந்நிதிங்க. இது மிகப்பெரிய நந்தி, திருவிடைமருதூர் கோயிலில் இருக்கக்கூடிய பெரிய நந்திங்க இது. இது பிரதோஷத்தில் சிறப்பு அபிஷேகம்லாம் நடைபெறும். மக்கள் கூட்டத்தில் இந்த தேர் எப்படி ஜெகஜோதியாக தெரியுது பாருங்க. மக்களோட ஆரவார கோஷத்தை பாருங்க. மகாலிங்கா மகாலிங்கா என்ற கோஷத்தோட அவங்க அந்த வடம் பிடிச்சு இழுக்கக்கூடிய அந்த காட்சியை பாருங்க. எவ்வளோ சந்தோஷமா அந்த வடம் பிடிச்சு இழுக்கிறாங்க பாருங்க. தேரின் வடம் பிடிச்சு இழுக்கக்கூடிய அந்த சந்தோஷமான காட்சியை தான் இப்போ பார்க்குறீங்க. இங்கே பாருங்க, மக்களுக்கு எவ்வளோ சந்தோஷம்னு. அந்த மகாலிங்கரை நினச்சி அந்த வடம் பிடிச்சு இழுக்கும்போது அவங்களுக்குள்ள உள்ள சந்தோஷம் அந்த முகத்தில் தெரியுது பாருங்க. இங்கே பாருங்க, அவங்க எவ்வளோ சந்தோஷமா அந்த வடம் பிடிச்சு இழுத்துக்கிட்டு வராங்க. இங்கே பாருங்க, அவங்க வடம் பிடிச்சி இழுக்கிறத பற்றி இல்லை, அங்கே பாருங்க, அந்த மகாலிங்க சுவாமியின் தேரானது எவ்வளவு கம்பீரமாக வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க, அந்த குதிரை வாகனம் வரதை பார்த்தீங்கன்னா நேரில் வர மாதிரியே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, அவங்க வடம் பிடிச்சி இழுக்கிறதுல அந்த தேர் அசைஞ்சு வர அழகு இருக்கே, இங்க பாருங்களேன்.
இங்கே பாருங்க, எவ்வளோ சந்தோஷமாக இவங்கெல்லாம் மகாலிங்கா மகாலிங்கான்னு சொல்லிட்டு அந்த தேரோட வடத்தை பிடிச்சி இழுக்கிறாங்க. அந்த தேரில் உள்ள குதிரை வாகனம் அசைஞ்சு வர அழகை பாருங்க, கண்கொள்ளா காட்சியாக இருக்கு.
இடைமருதா
பாருங்க, எவ்வளோ அழகாக அது போயிட்டு இருக்கு பாருங்க அந்த தேர். சில இடங்கள்ல மேடு பள்ளமாக இருக்கிற இடங்கள்ல ஜேசிபி வச்சு கொஞ்சம் அதை அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றி விட்றாங்க. அந்த தேரில் உள்ள சிற்ப வேலைப்பாடுகளை பாருங்க, எவ்வளோ அருமையாக எவ்வளோ இதாக இருக்குன்னு. இங்கே பாருங்க, மக்கள் வெள்ளத்தை பாருங்க. ஊர் கோடி தேர்களுக்கும் ஒரு அற்புதமான காட்சிங்க இது. மக்கள் ஒரு பேதமின்றி அனைவரும் ஒன்றாக கூடி இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இந்த மகாலிங்க சுவாமியோட திருத்தேரை படம் பிடிச்சு இழுக்கக்கூடிய அழகிய காட்சி. இங்கே பாருங்க, அந்த தேரில் உள்ள சிற்பங்கள் எவ்வளோ அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க யானை, இங்கே பாருங்க அந்த மர வேலைப்பாடுகள் எவ்வளோ பார்க்கவே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. இங்கே பாருங்க விநாயகர், எல்லாமே மர வேலைப்பாடு, எவ்வளோ அழகாக அந்த சிற்பத்தை வடிச்சிருக்காங்கன்னு பாருங்க.
மிக அற்புதமான சிற்பங்கள். பாருங்க, எவ்வளோ அழகா பாருங்க, பார்க்கவே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. பாருங்க, இங்கே பாருங்க, அந்த காலத்தில் எவ்வளவு கைவண்ணம் செஞ்சுருக்காங்க பாருங்க. ரொம்ப அற்புதமாக அந்த மர வேலைப்பாடுகள் பாருங்க, எவ்வளோ நுணுக்கமான வேலைகள். மர சிற்பங்கள் எல்லாமே மரத்தால் செஞ்சதுங்க. விநாயகரை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்க. இது விநாயகர் தேருங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 5 தேர். சுவாமி, அம்பாள், விநாயகர், முருகன். இங்கே பாருங்க, முருகன் வள்ளி தெய்வானோட இருக்கக்கூடிய காட்சி இது. முருகனோட தேருங்க இது. பாருங்க, அந்த முருகன் தேர்லையும் பாருங்க, சிற்ப வேலைப்பாடு எவ்வளோ அழகா, கண்கொள்ளா காட்சியை பாருங்க. தேர் எவ்வளோ அழகா இருக்குன்னு இங்கே பாருங்க. தெய்வாம்சமா வள்ளி தெய்வானோட முருகனோட காட்சி இது.
இங்கே பாருங்க, இந்த கட்டை ஒன்று போடுறாங்க பாருங்க, தேர் சக்கரத்துக்கு அடியில். அதை நிறுத்தணும்னா அந்த கட்டை தாங்க போடுறது. அந்த கட்டையை தாண்டி அந்த தேர் போகிறத பார்த்தீங்களா? அந்த பள்ளமான பாதையில் அது மாதிரி போகுதுங்க. அந்த கட்டையே உடஞ்சி போகுது பாருங்க. இங்க பாருங்க எவ்வளோ கம்பீரமாக போயிட்டுருக்குன்னு. இங்க பாருங்க, தேர் போகிற அழகை பாருங்க. அந்த மேக கூட்டங்களுக்கு நடுவில் எவ்வளோ அழகாக இங்கே பாருங்க, பார்க்குறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. மிக அற்புதமான காட்சிங்க இது. இந்த பாருங்க எவ்வளோ சந்தோஷமாக அந்த பலூனை வச்சுட்டு விளையாடுது. இது திருவிழாவோட சந்தோஷமே இதுதாங்க பசங்களுக்கு. இங்கே பாருங்க, இது அம்பாள் தேர். மகாலிங்க சுவாமி தேரை தொடர்ந்து அம்பாள் தேர் வந்து கொண்டிருக்கிறது. இங்கே பாருங்க, இந்த கொடி பறக்கிற அழகை பாருங்க, ஒரு அற்புதமான காட்சி. அந்த பிரசாதம் கொடுக்குறாங்க. ஏன்னா தேர் எவ்வளோ உயரத்தில் இருக்காங்க அவங்க, அதனால் நேரில் கொடுக்க முடியாது. பக்தர்களுக்கு அந்த பிரசாதத்தை கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் தை மாதத்தில் தைப்பூச திருவிழாவில் இந்த தேரோட்ட நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இங்கே பாருங்கள், மக்கள் ஆர்வத்தோடு அந்த வடத்தை தூக்கி கையில் பிடிச்சிருக்காங்க. அந்த குழந்தைய பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக வடம் பிடிச்சி இழுக்குதுன்னு.